வாழ்க்கையில் என்றைக்கும் பாசிட்டிவாக இருக்கணும், அதுவும் பாசிட்டிவ் வைபாக இருக்கணும். அதுக்காக நாம் இன்றைக்கி போகிற இடம்தான் நம்ம தருமபுரி அதியமான் கோட்டையில் இருக்கிற அருள்மிகு தட்சிணகாசி காலபைரவர் திருக்கோயில். பொதுவாக இந்த கோயிலுக்கு எல்லோரும் மாதம் மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வருவாங்க. நான் முத தடவை பார்த்திங்கன்னா என் நண்பரோடு வர ஆரம்பித்தேன். ஸோ அவங்க மாதம் மாதம் வர வர எனக்கும் என்னாச்சுன்னா லைஃப்பில் ஒரு மாற்றம், நல்ல ஒரு வைபாக இருந்தது, பாசிட்டிவான வைபு. நம்ம மனசில் நினைக்கக்கூடிய, கடவுள்கிட்ட வேண்டக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நமக்கு நல்லா பாசிட்டிவாகவே அமைஞ்சது. கண்டிப்பாக ஒரு சக்தி இருக்குது இந்த கோயிலில். பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பண்பாடு, பக்தி, பழமை எல்லாமே ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நம்ம சேலத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒரு டைம்னாவது இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வரணும். ஸோ இந்த கோயிலை பற்றியும் கோயிலோட வரலாறு என்னங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ பூஜைகள் நடந்த ஃபுட்டேஜும் இதில் வரும்.
பூர்வகாய.
என்னென்ன பூஜைகள் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் தனியாக காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிசம்பர் மாத அஷ்டமி காலாஷ்டமி, காலபைரவர் அவதரித்த திருநாள் 12/12/2025 வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக அன்னைக்கு நீங்கள் போய் காலபைரவரை பார்த்துருங்க. பார்த்துட்டு நல்ல ஒரு ஆசி பெற்று உங்கள் வாழ்வில் முன்னேற என்னோடய வாழ்த்துக்கள். உண்மையான ரகசியங்கள், சங்ககால அதியமான் மன்னனின் வரலாறு, ஏன் இங்குள்ள பைரவர் உன்மந்திர பைரவர் என்று கூப்பிட்றாங்க, 12 மணி பூஜையோட அதிசயம் என்ன, அப்புறம் பூஜை தீப உள்ளார்ந்த அர்த்தம் என்ன, ஏன் 27 நட்சத்திரங்கள் ப்ளஸ் 14 ராசிகள் எப்படி பைரவரில் அடங்கியிருக்கிறது, கோட்டையின் கல் சுவர்களில் மறைந்திருக்கும் யுத்த காட்சிகள், பைரவர் எந்த பிரச்சனைகளுக்கு உடனடி பரிகாரம் தருகிறார். இந்த இடம் பார்த்திங்கன்னா வெறும் கோவில் மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாடு அரசோட காவல், கலாச்சாரம், கருணை மற்றும் காலத்தின் சக்தி எல்லாம் கலந்த ஒரு புனித தலம். வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். நம்ம தருமபுரியில் இருக்கிற அதியமான் கோட்டை இன்றைக்கி அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சிறிய மலைப்பாங்கு போல தான் இருக்குது. ஆனால் சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த மலை முழுக்க தமிழரசின் மிக சக்தி வாய்ந்த பாதுகாப்பு கோட்டை தான். இங்கே யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சங்க காலத்தில் நம்ம மன்னர் அதியமான் நெடுமன் அஞ்சி.
தமிழரோட வரலாற்றில் பெருமையாக எழுதப்பட்ட பெயர். இவர் பார்த்திங்கன்னா நம்ம ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்தார். இறைவனுக்கு சமமான மனிதன் என்று பெயர் பெற்றவர். மெயினாக கடையேழு வள்ளல்களில் ஒருவர். போர்த்திறத்தில் அசைக்க முடியாத வீரர். இன்றைக்கி நம்ம தர்மபுரியின் பேர் மாறிடுச்சு. அதியமான் கோட்டை ஒரு சாதாரண கட்டிடம் கிடையாதுங்க. அதில் பார்த்திங்கன்னா பாறை கட்டிடம், இரட்டை பாதுகாப்பு சுவர்கள், படைப்பயிற்சி களங்கள், ரகசிய சுரங்கங்கள், நீர்த்தேக்க குழிகள், காவலர்களுக்கான வாட்ச் டவர்ஸ். பாண்டியர், சோழர், வீரபாண்டியர் பல பேரரசுகளால் கைப்பற்றப்பட்டாலும் இந்த கோட்டை அதியமான் மன்னரின் அடையாளமாகவே என்றும் நிலைத்திருக்கிறது. எப்படி காலபைரவர் இங்கே வந்தார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதியமான் நெடுமன் அஞ்சி வாழ்ந்த காலம் அப்போது அது ஒரு கலவர காலம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அண்டை நாட்டு மன்னர்கள் தாக்குறது, அப்புறம் உள்நாட்டு துரோகம், படை மீது படை, இரவும் பகலுமாக யுத்த சத்தம் வந்துக்கிட்டே இருந்தது. அந்த நேரத்தில் மன்னரோட ஜோதிடர்கள் ஒரு வழி சொல்கிறாங்க. மன்னா, உங்களுக்கு படைபலம் மட்டும் போதாது, உங்களுக்கு காவல் தெய்வமும் வேண்டும். அவர்தான் பைரவர். பைரவர் யார்? காலத்தையே கட்டுப்படுத்துபவர், எதிரிகளை அழிப்பவர், இராஜாங்கத்திற்கு காவலர், துர்நேரத்தை நல்ல நேரமாக மாற்றுபவர், பயத்தை தைரியமாக்குபவர். அதியமான் மன்னர் உடனே தன் சேனைகளை காசிக்கு அனுப்பினார். அங்கிருந்து கால பைரவரின் உன்மந்திர சிலையை கொண்டு வந்து இங்கே இந்த கோட்டையின் மத்தியில் பிரதிஷ்டை செய்தார். இதிலிருந்து இந்த பைரவர் கோட்டையின் காவல் தெய்வமானார். மன்னன் போருக்கு செல்லும் நாளில் அவர் தனது வீரவாளை பைரவரிடம் வைத்து பூஜை செய்தார். அருமையான விஷயம் என்னன்னா, அந்த வாள் இன்றும் இந்த கோவிலில் இருக்கிறது.
மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ கார்யேஷு சர்வதா விக்னம் நிவர்த்தஞ்ச விக்னேஸ்வர.
மகாகாய சூரியகோடி நிர்விக்னம் குருமே தேவ சர்வ கார்யேஷு சர்வதா விக்னம் நிவர்த்தஞ்ச. பாபானி ஜன்மாந்திரகிருதானி ச.
தானி தானி வினக்ஷந்தே பிரதட்சணம்.
प्रिया तीर्था शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्धे श्वेतवरा प्रभवादे षष्ठे संवत्सराणां मध्ये मङ्गलकरमाण विश्वावयूनां पदेभ्यश्च वो नमः।
श्रेणाभ्यः श्रेणाभ्यश्च वो नमः।
नक्षत्रभ्यः सङ्ग्रहेत्रभ्यश्च वो नमः।
वक्षभ्यो रथघारेभ्यश्च वो नमः।
कुलाभ्यः कर्मारे आस्ताभ्यः स्वपदेभ्यश्च वो नमः। तदे च नमः।
उग्राय च भीमाय च।
क्रोधनभैरवः
श्रीगुरुभ्यो नमः। हरि भैरवेश्वर स्वामिने नमः। कुम्भमध्येन श्रीनाथ प्रोक्ष्या कवचेन
अवगुण्ठ्य।
ॐ गां आधारशक्तये नमः। अष्टनागेषु अनन्ताय नमः। वाजगिने नमः। दक्षकाय नमः।
कार्कोटकाय नमः।
शङ्खपालाय नमः।
गुलिकाय नमः।
पद्माय नमः।
महापद्मनागाय नमः।
महापद्माय नमः। तन्मध्ये ॐ गां भैरवेश्वराय नमः। इन्द्राय नमः।
अग्नये नमः।
धर्माय नमः।
नीरुदरे नमः।
वरुणाय नमः।
वायवे नमः।
कुबेराय नमः।
ईशानाय नमः।
ईशानदिग्बाहे ब्रह्मणे नमः।
नैऋते विष्णवे नमः।
उत्तरे विष्णवे नमः। मध्यमे भैरवेश्वरासनाय नमः। अष्टभैरवाय नमः।
अजिताङ्गभैरवाय नमः।
क्रूरभैरवाय नमः।
भैरवाय नमः।
नूतनभैरवाय नमः।
उन्मत्तभैरवाय नमः।
कालिकभैरवाय नमः।
भीषणभैरवाय नमः।
शत्रुसंहारभैरवाय नमः। अनन्तासनाय नमः।
साधनाय नमः।
ज्ञानासनाय नमः।
वैराग्यासनाय नमः।
ऐश्वर्यासनाय नमः।
पद्मासनाय नमः।
ब्रह्मसोपरे भैरवासनाय नमः।
भैरवेश्वरमूर्तये नमः।
विद्याविरहाय नमः। नेत्रेभ्यो नमः।
ध्यान रक्तज्वारदादरो सहितरा रक्तान्तवेदो मया अस्ते शूलकपाल पादडमरगलोकस्य रक्षाहर निर्वाण सनवाहन त्रयणो आनन्द गोलाकला वन्दे सर्वभूत विषादनादवदक क्षेत्रस्य बालं शिव कालभैरवा।
कालभैरवेश्वर स्वामिने नमः। आवाक्य आवागन स्थापने
सन्निधान सन्निरोधन
बन्धने अपगुण्डने मुनीनाथेन्वादी विशेष पंचमुखी मुद्राञ्च डमरुक मुद्राञ्च सर्पमुद्राञ्च लिंग मुद्राञ्च प्रदस्यां स्वामीन् सर्वजगन्माता यावत् पूजावसानहम्।
तावत्त्वं प्रीतिभावेन भैरव कुम्भे सन्निधिं भव।
भैरवेश्वराय नमः। ओम क्षेत्रपालाय नमः। ओम क्षेत्रज्ञाय नमः। ओम क्षेमवर्जिताय नमः। ओम उन्मन्त्राय नमः। ओम धनाकर्षणे नमः। ओम चण्डाय नमः। ओम क्रोधनाय नमः। ओम कपालिकाय नमः। ओम भीषणाय नमः। ओम कूर्मासनाय नमः। ओम योगासनाय नमः। ओम सिंहासनाय नमः।
चक्षुरमे दत्ता चक्षरयज्ञे दत्ता चक्षरयज्ञपतरे दत्ता श्रोत्रकस्ता श्रोत्रं मे दत्ता श्रोत्रे यज्ञाय दत्ता श्रोत्रे यज्ञ वदन्तामर्गोषः वर्गं लोकमा प्रारोहन् नरेन्द्ररिद्रकामा बृहद एवगीर्यन्ताम् अवगीर्येव भ्रातृव्यान् ओजो बलमिन्द्रजा वीर्यमात्मन् धत्ते अदन्तान्ते यदेवास्याहमेत्य न तपहन्ति अपोमोक्षदिशान्ति सिगदानि भवति। एतद्वा अग्निर्वैश्वानरस्य रूपेणैव वैश्वानरमवरुन्धे ओषान्निभवति पुष्टिर्वाजेष प्रजनन यदोषाः पुष्ट्यामेव प्रजनने अग्निमाधत्ते अदासाम्यानदेव साम्यानगत्येतत्पशोण यदोषाः द्यावा पृथिवी सहस्ता देवीयते अप्रोत अस्मै वनो सह यज्ञयमिति यदमुस्या यज्ञियमासीत् तदमुस्यामदधात् अवोषा अभवन् यदस्य यज्ञियमासीत् तदमुस्यामददात् तदनश्चन्द्रमसि कृष्ण ओषा निवपन्नतोऽध्यायेत् द्यावा पृथिव्योरेव शक्तिर्यज्ञिमाधत्ते अग्निर्देवेभ्यो निलायत आवरोपं कृत्वा स पृथिवीं प्राविशत् भवोति कुर्वाणो यत्पृथिवीमचरः गुहाकारमाकरोपां प्रधीत्य तत्तेन्नृत्तमिह सम्भरन्तः सदं देवेम शरदस्ववीराः। वामुभये वा नवेदान्यहानि भवन्ति नव वै सवर्धालोकाः यदि भवति येति वन्द्याध्यानि भवन्ति विजुत्ते अनमत्ते पुरोडाशमन्तकपालं निर्वपति। ये प्रत्यञ्जः सम्यादित्य परमपुरसस्वजे सरुद्रो देवता
शिवाये जबीजं
शिवधराजीरमाशात्मने शिरसे स्वाहा।
स्यात्मने शिखाय वसने
भगवन्तात्मने कवचाय
सोमात्मने नेत्रत्रयाय भूषणे
सर्वकृताजहदजन्मगा सुमना असत्
यवोचदति भक्ता प्रथमो दैव्योऽभिषगे
सर्वास्तयातु धान्यः
வேதசே.
வேஷதீதயானாமృడజీవసే.
அஹம் ருத்ராய தவசேக வர்க்கினே க்ஷயத்வீராய பிரபராமஹே மதிம்.
यदा नः समशक्तिपदे ददत्पदे विद्वां ग्रामे आत्मन्नलातरा।
யதானோ ருத்ரோதனோ மயுஸ்கிருதி க்ஷயத்வீராய நமசா விதேமதே.
यस्यञ्जयोश्च मनराजते पिता ततस्याम तव रुद्र प्रणेता।
மானோ மகாந்த மதமானோ ஹர்பஹம் மானமுக்ஷஞ்ச மதமானமுக்ஷிதம்.
मानवती पितरा मोत मातरं प्रिया मानस्तनवो रुद्ररीरुषः।
மானசோகேதனயே மானாயுஷமானோ கோஷமானோ அஸ்வேதுரீருதः.
वीरान्मानो रुद्रभावितो मदेरवे।
யந்தே அஸ்மன்னிவ பந்து சேனாः.
परिणो रुद्रस्य हेतिर्वृणत्वपदद्वेदस्य दुर्मतिर्गायोः अवस्तिरामगवभ्यस्तोकाय तनयाय मृडय।
வேணுத்தம சிவதம சிவான சுமனா பவ.
परमे वृग्रहाय दन्ददाय ग्रन्थं वसानाय प्रदेजेर्दुषोदेर्दुषोत्वास्तेभ्यो नमस्तेन मृडयन्तनिवाचं पूजां समर्पयामि।
ததக்ஷிணாதத பிரவே தீர்த்தவாஸ்தேभ्यो நமஸ்தே நோ மிடயந்து வந்தே ததா.
दशाङ्गं दुर्धरं दोपं सुहन्तं च सुमनोहरा आग्नेयः सर्वदेवानां।
ஓம் பிராணாய
प्राणाय स्वाहा, अपानाय स्वाहा, उदानाय स्वाहा,
யானாய ஸ்வாஹா. ஸ்வாஹா.
स्वाहा। जय कालभैरव स्वामिக்கு।
शान्तिः।
ஓம் நமஸ்தே கணபதயே.
त्वमेव प्रत्यक्षं तत्त्वमसि।
त्वमेव केवलं कर्तासि।
त्वमेव केवलं धर्तासि।
त्वमेव केवलं हर्तासि।
त्वमेव सर्वं कल्पितं ब्रह्मासि।
त्वं साक्षादात्मासि नित्यं।
यतो वच्मि।
सत्यं वच्मि।
अवत्वं वा।
अवतु माम्।
अवक्तारो।
अवश्रोतारो।
अवदातारो।
अवधातारो। अवारोचानमवशिष्य।
अवपुरस्तात्।
अवदक्षिणात्तात्।
दक्षिणात्तात्।
अवतरात्तात्।
नमो नमः स्वाहा।
அமாபப்ளுதாய விவ்யாதினீனாம் பதயே நமோ நம ஸ்வாஹா.
नमो हरिकेशायोपवीतने पुष्टानां पतरे नमो नमः स्वाहा।
நமோ பவஸ்ய யைத்யை ஜகதாம் பதயே நமோ நம ஸ்வாஹா.
नमो रुद्राय तथा विने क्षेत्राणां पतरे नमो नमः स्वाहा।
நம சோதாய ஹந்தியாய வனானாம் பதயே நமோ நம ஸ்வாஹா.
नमो रोहिताय सपतरे वृक्षाणां पतरे नमो नमः स्वाहा।
நமோ மந்திரிணே வா.
पतरे नमो नमः स्वाहा।
நமோ நிரஞ்சின ஸ்ருதிமதே தஸ்கராணாம் பதயே நமோ நம ஸ்வாஹா.
नमो वञ्चते। नमो दण्वानेभ्यः प्रतिददानेभ्यश्च वो नमः स्वाहा।
நமஹாய
च वो नमः स्वाहा।
நமோ திஷ்டப்யாஹ நமோ நம ஸ்வாஹா.
नमः क्षत्रभ्यः सङ्ग्रहेतृभ्यश्च वो नमः स्वाहा।
நமோ தக்ஷப்யோ ரதகாரேभ्यश् நமோ நம ஸ்வாஹா.
नमः कुलालेभ्यः कर्मारेभ्यश्च वो नमः स्वाहा।
நமோ புஞ்சேட்டேभ्यो நிதாரேभ्यश् நமோ நம ஸ்வாஹா.
नमयजग्रभ्यो धन्वग्रभ्यश्च वो नमः स्वाहा। नमो बृहजभ्यः स्वनेभ्यश्च वो नमः स्वाहा।
நம ஸ்வப்யஸ்வபஜேभ्यः नमो नमः स्वाहा।
नमो भवाय च रुद्राय च नमः स्वाहा।
नमः सर्वाय च पशुपतये च नमः स्वाहा।
नमो नीलग्रीवाय च श्रीकण्ठाय च नमः स्वाहा।
नमः कवर्दिने च युक्तकेशाय च नमः स्वाहा।
नमः सहस्राक्षाय च सदधन्वने च नमः स्वाहा।
नमो गिरिजाय च त्रिविष्ठाय च नमः। नमः भूर्म्याय चावस्वन्याय च नमः स्वाहा।
नमो ज्येष्ठाय च कनिष्ठाय च नमः स्वाहा।
नमः पूर्वदाय च परदाय च नमः स्वाहा।
नमो मध्यमाय च अवगल्भाय च नमः स्वाहा।
नमो जघन्याय च पुत्र्याय च नमः स्वाहा।
नमः च प्रतिधर्याय च नमः स्वाहा।
नमो याम्याय च क्षेम्याय च नमः स्वाहा।
नमः वरवर्याय च कल्याय च नमः स्वाहा।
नमः श्लोक्याय च स्वान्याय च नमः स्वाहा।
विनेदवरोधिने च नमः स्वाहा।
नमो बिल्विने च कवचने च नमः स्वाहा।
नमः स्वदाय च सुदहेणाय च नमः स्वाहा।
नमो दुन्दुभ्याय च हनन्याय च नमः स्वाहा।
नमो ऋन्नवे च प्रवृषाय च नमः स्वाहा।
नमो दूताय च प्रहिताय च नमः स्वाहा।
नमो निषङ्गिने च युधिमते च नमः स्वाहा।
नमः तीक्ष्णवे सवेदायुधिने च नमः स्वाहा।
नमः स्वायुधाय च सुधन्वने च नमः स्वाहा।
नमः श्रुत्याय च पद्याय च नमः स्वाहा।
नमः कात्याय च नेत्याय च नमः स्वाहा।
नमः सूत्याय च सरस्याय च नमः स्वाहा।
नमो नाद्याय च वैषन्दाय च नमः स्वाहा।
नमः गोप्याय च वड्याय च नमः स्वाहा।
नमो वश्याय च वश्याय च नमः स्वाहा। नमो वेद्याय च विद्याय च नमः स्वाहा। नमः ईद्रजाय च दभ्याय च नमः स्वाहा।
नमो वाद्याय च रेश्म्याय च नमः स्वाहा।
नमो वास्तव्याय च वास्तवाय च नमः स्वाहा।
नमः सोमाय च रुद्राय च नमः स्वाहा।
नमस्ताम्राय च अरुणाय च नमः स्वाहा।
नमः शृङ्गाय च पशुपतये च नमः स्वाहा।
नमः उग्राय च भीमाय च नमः स्वाहा।
नमो हग्रे वदाय च धूरे वदाय च नमः स्वाहा।
महज्ञाय च नमः स्वाहा। नमो बहुरमानाय च समिग्धते च नमः स्वाहा।
नमः किदने च प्रकिदने च नमः स्वाहा।
भैरवाय स्वाहा। भैरवाय स्वाहा। भैरवाय स्वाहा।
चण्डभैरवाय
स्वाहा। चण्डभैरवाय
स्वाहा।
निर्वाणाय स्वाहा। निर्वाहा
ஓம் சுணவாகனாய ஸ்வாஹா சுணவாகனாய ஸ்வாஹா சுணவாகனாய ஸ்வாஹா.
சுனவாகனாய ஸ்வாஹா. சுனவாகனாய ஸ்வாஹா. சுனவாகனாய ஸ்வாஹா.
ஓம் சோணப்பிரபவே ஸ்வாஹா சோணப்பிரபவே ஸ்வாஹா சோணப்பிரபவே ஸ்வாஹா.
ஓம் சோன பிரபவே ஸ்வாஹா. சோன பிரபவே ஸ்வாஹா. சோன பிரபவே.
கோவிலின் அமைப்பு மற்ற கோயில்களைப் போல நம் கண்களுக்கு தெரியாது. ஏன்னா இது கோட்டை கோவில். ராஜகோபுரம் இல்லை. பாறையின் நடுவில் அமைந்த சன்னதி, முன்மண்டபம், மகா மண்டபம், 9 நவகிரக சக்கரம், பைரவரின் நாய் வாகனத்திற்கு தனி மண்டபம். இங்கே தான் நம்ம கருவறையில் உள்ள மூலவர் உன்மந்திர பைரவர். அவருடைய உருவத்தில் பின்வரும் அம்சங்கள் இருக்கிறது. அது என்னென்னு பார்த்துடலாம். தும்பைப்பூ மாலை, நாகம் பூணூலாக, 6 கைகளில் 12 ராசி சக்தி, கபாலம், திரிசூலம், பாசக்கயிறு, அங்குசம், தலைக்கு மேல் நெருப்பு பிளம்பு, காதில் சங்கு வளையம். பைரவரின் திருமேனியில் 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளும் அடங்கியிருக்கின்றன என்பது இந்த ஆலயத்தின் மிகப்பெரிய அதிசயம். இப்போ நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வரோம். அதியமான் கோட்டை பைரவர் கோயிலில் ரொம்ப ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 12 மணி பூஜை. ஏன் 12 மணி பூஜை? சூரிய சக்தி ரொம்ப உச்சமான இருக்கிற நேரம், நேர சக்தி மிக அதிகம். பைரவர் காலத்தின் கடவுள். இந்த நேரத்தில் வேண்டுதல் கேட்டால் நிமிடத்திற்கு நிமிடம் பலன். பழைய காலத்திலிருந்தே இங்குள்ள மக்களின் நம்பிக்கை இதுதான். அப்படி அதை என்னன்னு சொல்ல வராங்கன்னா, நோய், கெட்ட நேரம், தடை எதுவாக இருந்தாலும் 12 மணி பைரவர் பூஜைக்கு போனால் தடைகள் உடைந்து போகும். இந்த பூஜையில் செய்யப்படும் சிறப்புகள்: வில்வச்சாறு அபிஷேகம், எலுமிச்சை மாலை, வேப்பிலை அலங்காரம், நகர் தைலம் பூசுதல், முடிவில் அன்னதானம். இங்கே ரொம்ப விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை பூசணிக்காயில் தீபம் ஏற்றி பைரவருக்கு கொடுக்கறது. இது என்னென்ன பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர் சக்திகள், பில்லி சூனியம், கெட்ட கணம், கண் கெடு, குடும்பத்தில் நடக்கும் தடைகள், ஜாதக தோஷங்கள், வேலை, அப்புறம் மெயினாக பணத்தடை. எவ்வளோ பேர் வந்து இதை ஒரு அனுபவமாகவே சொல்கிறாங்க. இந்த பூசணி விளக்குகளை போடும்போது வாழ்க்கையில் எவ்வளவோ முட்டுக்கட்டை இருந்தாலும் ஒரே பூசணியில் கரைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் கண்டிப்பாக அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள்.
எந்த பைரவர் கோயிலும் போனாலும் அதியமான் கோட்டையிலும் மிக பிரசித்தி பெற்ற நாள் தேய்பிறை அஷ்டமி. இந்த நாளில் தான் பைரவரோட சக்தி 10 மடங்கு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப மெயினான விஷயத்துக்கு வந்துட்டோம். நம்ம நைட்டில் செய்யக்கூடிய சத்ரு சம்ஹார ஹோமம் இந்த ஆலயத்தின் சிறப்பான வழிபாடு. மிளகு, மிளகாய், பச்சை எலுமிச்சை, கருப்பு எள் இதெல்லாம் பயன்படுத்தி செய்யும் ஹோமம் எதிரிகள், துர்நோக்கங்கள், தீய சக்திகள் எல்லாம் கதவுக்கு பக்கமே வந்தாலும் அருகே வரவே முடியாது. இங்கே ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயிலோட வால்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா போர்க்கால காட்சிகள், குதிரைப்படை, வீரர்கள், எதிரிகளோட யுத்தம், மன்னர் வாள் பூஜை இவையெல்லாம் பார்த்திங்கன்னா 1200 வருடங்களுக்கு முன்னாடியே செதுக்கி வச்சுருக்காங்க. ஏன் நம்மளாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக. முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். இந்த கோவில் தருமபுரியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. சேலம் டு பெங்களூர் ஹைவேஸில் இருக்குது. கோவிலோட டைமிங் காலைல 6 மணிலேருந்து மதியம் 12 மணி, ஈவினிங் 4 மணிலேருந்து 8 மணி. நம்ம தேய்பிறை அஷ்டமி அப்போ ஓப்பன்லேயே தான் இருக்கும். அங்கே பெஸ்ட்டு டே எதுன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் தேய்பிறை அஷ்டமி, மாதம் முதல் நாள், சபரிமலை காலம் அதாவது கார்த்திகை மாதம், அப்புறம் ஆடி அமாவாசை. பொதுவாக அதியமான் கோட்டைங்கிறது நம்ம காலபைரவர், தமிழரசின் காவல் தெய்வம், 1000 ஆண்டுகள் பழைய வரலாறு இவையெல்லாம் சேர்ந்து இந்த தலத்தை ஒரு புனித சக்தி மையமாக மாற்றி இருக்கிறது. நாம் எவ்வளவு தூரம் இருந்து வந்தாலும் உண்மையான மனசோட நம்பிக்கையோடு வந்தாலே பைரவரின் அருள் வாழ்க்கையை முழுக்க மாற்றிவிடும். அடுத்த தடவை நீங்கள் தருமபுரிக்கு வந்தீங்க அப்படின்னா அதியமான் கோட்டையில் இருக்கக்கூடிய இந்த புனித தட்சிண காசி காலபைரவர் கோயிலையும் கண்டிப்பாக தரிசிக்கணும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நினைக்கிற அனைத்தும் நிறைவேறும். உங்கள் கஷ்டங்கள் உங்களை விட்டு சென்றுவிடும்.